கடவுள் குடியிருக்கும் வீட்டில் குறை இல்லை. தேடி போகிற குலதெய்வம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். உங்கள் மனசில் பொறுமையும் நிதானத்தையும் இழந்துட்டீங்கன்னா எல்லாமே மோசமாக போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹாப்பியாக இல்லை, மோசமாக இருக்கும். ஆனால் மோசமான சூழ்நிலையிலையும் நீங்கள் நல்லா வாழணுன்றது தான் இந்த எச்சரிக்கை பதிவு. அதனால் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்கிறேன், விட்டு கொடுக்கறதுல முதல் இடத்துல இருங்க. நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை தொலைக்காதீங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யறதால சந்தோஷத்தை நீங்கள் சாகடிக்கிறீங்க. இனி சந்தோஷத்தை சாகடிக்க வேண்டாம், துன்பத்தை சாகடிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றவங்களுக்கு சேலஞ்ச், ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ இன்பமும் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்ததாக இருக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராம் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, சந்தோஷ் தம்பி எனக்கு வயசு அறுபது ஆகுது, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறது போல இருக்கு, நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருத்துக்கவா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், உடலை வருத்தி இங்கே யாரும் பிரார்த்தனையும் வழிபாடும் செய்யக்கூடாது. அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சோம்பேறித்தனத்துக்கு தான் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் உடம்புல பிரச்சனை இருக்குதுன்னா தயவு செய்து உங்களுக்கு எட்டு மணி வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்கோம்.
ஸோ எட்டு மணிக்கும் செய்யக்கூடிய சாய்ராம்ஸும் இருக்காங்க. அவங்களுக்கும் மைண்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்குது, பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்குது, நல்ல வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லி அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நமக்காக தான் கடவுள், ரைட்டா? ஸோ நம்ம என்ன வசதியும் அதை ஏற்படுத்துறது தான் அந்த கலியுகத்தில் தெய்வத்துடைய துணையும் அருளும் நமக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த யுகத்தில் தவம் செய்யணும். பழைய நாள் தவம் இருந்தால் தான் அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது கடவுளுடைய இதை பெற முடியும். ஆனால் கலியுகத்தில் அப்படி இல்லை, எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. ஸோ நமக்கு என்ன வசதியோ அதுதான், அதை முறைப்படுத்தணும், கடைசி வரைக்கும் செய்யணும். வேற எந்த கன்ஃபியூஷனும் எந்த டிஸ்டர்பன்ஸும், இந்த லேட்டாக பண்ணால் பலன் கம்மி, நாலு மணிக்கு பண்ணாதான் பலன் அதிகம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட் சோம்பேறித்தனத்தை மட்டும் தூக்கி எறிய தான் இந்த நம்ம இந்த விஷயத்த நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சரி, இந்த குல தெய்வம் இது முக்கியமான விஷயம் போயிடுச்சு. நிறைய பேருக்கு எனக்கு என்ன குல தெய்வம் அப்படின்னு எனக்கு தெரியலிங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுடைய ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பார்க்கலாமே எங்கள் குல தெய்வம் என்ன அப்படின்னு. நிச்சயமா ஏதாவது ஒரு ஷோர்ஸ் கிடைக்கும், தேடினா தெய்வங்கள் வரும். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி முயற்சி செய்யுங்க. அதை வந்து உடனே செய்யணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. உங்களுக்கு சாயப்பா அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு. அப்போ அவர் கொடுக்கும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது உங்கள் சொந்த பந்தங்கள் ரொம்ப வயதானவர்கள் பார்க்க சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும், இல்லை நீங்கள் அவங்கள பா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வரும். ஸோ வரும்போது நீங்கள் நிச்சயமாக அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டேம் ஷூர் அவங்க வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அது வரைக்கும் குலதெய்வம் நீங்கள் நம்ம சாயப்பாவே வச்சுக்கோங்க. இல்லைன்னா விநாயகரை வழிபடுங்க, இல்லைன்னா அம்மனை வழிபடுங்க. ஸோ நமக்கு குலதெய்வம் வந்து எல்லையம்மன். இப்போ நம்ம குலதெய்வம் வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அது கோயில் ஏதோ சம்திங் பஞ்சாயத்து ஊர்க்காரவங்களுக்கும் கோயில்காரவங்களுக்கும். அதனால் அந்த கோயில் வந்து என்றைக்குமே சாத்தியே தான் இருக்கும். போனால் அந்த கதவுக்கு முன்னாடி கும்பிட்டுட்டு வரணும், அவ்வளோதான். பட் அந்த எல்லையம்மன் சொல்லி எல்லா ஊர்லேயும் இருக்கும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த எல்லையம்மனை நான் மீட் பண்ண போகிறேன். இன்னும் இது வரைக்கும் நான் போனதில்லை. எனக்கு என்ன ஆச்சுன்னா, போன வாரத்துக்கு முந்தின வாரம், அதாவது தீபாவளிக்கு முந்தின வாரம் நான் ஈரோடு போயிருந்தேன். அப்போ வந்து அம்மாவுக்கு தேவையான ஸ்வீட்ஸ், அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். தீபாவளி அன்னைக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்ததால் என்னால் போக முடியல. அப்போ வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையும் இருந்தது. அங்கே போகும்போது அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு வயசு வந்து ஒரு I think sixty plus இருக்கும், பிஸ்னஸ் மூலமாக ஒரு கான்டாக்டு. அப்படி சொன்னாங்க. என்றைக்குமே என்ன என்னை வந்து அவங்க வாடா படம் தான் சொல்லி கூப்பிடுவாங்க. டேய் சந்தோஷ், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுடா, நீ குலதெய்வத்துக்கு போயிட்டு வா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு. ஏம்மா? நான் தெரிலடா, என்னமோ சொல்லுச்சுன்னு தோணுச்சு, சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ வந்து என்னோடய குலதெய்வம் என்னன்னு தெரியல, நீ அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னாங்க. அம்மாகிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, எல்லை அம்மன்டா, ஏன்டா கேட்குற, குலதெய்வத்தெல்லாம் அசா விசாரிக்கிறியே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அம்மா கொள்ளை சாரி எல்லை அம்மா அப்படின்னு. அப்போ வந்து அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இதை பாருடா, எல்லா ஊர்லேயுமே அந்த சாமி இருக்கும், நீ வந்து தயவு செய்து மாதம் ஒரு நாள் பார்த்துட்டு வா, நம்ம முன்னோர்களுடைய அந்த ஒரு அதிர்வு இருக்கும்டா. நம்ம முன்னோர்கள்லாம் ஏன் வழிபடுவாங்கன்னா, எங்களோட வாரிசு நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க வழிபடுவாங்க. அவங்க வாரிசு அங்கே போகும்போது அந்த முன்னோர்களால் கலந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கு இல்லையா, அது எப்பயுமே அந்தந்த தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கும். அது கூடுதலாக நம்மளை வந்து காப்பாற்றும். ஸோ நம்ம குல தெய்வமும் நம்மளை தேடி நம்மளுடைய பேர குழந்தைங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னாங்க. ஸோ அன்னைக்கு நான் ஆடியோவில் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நேற்று வந்து திடீர்னு ஒரு பதிவு அஞ்சு மணிக்கு நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த அஞ்சு மணியில் கொடுத்த பதிவில் டைட்டில் ஏன் அப்படி வந்ததுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்னது குலதெய்வத்தை பற்றி நம்ம பேசுகிறோமே, ஓ அப்போ தான் தோணுச்சு, ஓகே நம்ம வந்து குலதெய்வம் வழிபாடு மிக மிக ஒவ்வொரு மனுஷனுக்கும் முக்கியம் அப்படின்றத சாய்ப்பா சொல்கிறாரோ அப்படின்னு. அப்போ சாய்பாவே வந்து என்ன சொல்கிறாரு, ஷீரடியில் வரக்கூடிய பக்தர்கள் வரதுக்கு முன்னாடி அந்த அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அம்மன் சார் கண்டோபாவா, ஆமாம் சரியா நேம் வந்து ஃபுல்லாக நேம் தெரியல, கண்டோபா கோயிலுக்கு போனியா அப்படின்னு கேட்பார். அங்கே போயிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு என்னை வந்து பாரு அப்படின்னுவார். ஸோ நம்மளும் நம்மளுடைய குல தெய்வத்தை வணங்குறோம். வணங்குறதால நமக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நம்ம பாதுகாப்பும் நமக்கு ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா நம்ம சாய்பாவும் விரும்புகிறாரு, அந்த அம்மா ரூபத்தில் சாய்ப்பா வந்து சொன்ன மாதிரியும் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒன்று உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் போயிட்டு என்கொயரி பண்ணுங்க, கண்டிப்பாக ஷோர்ஸ் கிடைக்கும். நான் திரும்ப சொல்லுனேன், தேடின தெய்வம் உங்களை விட்டு போகாது. நீங்கள் தெய்வத்தை தேடி போகிறீங்க, அந்த தெய்வம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும், கண்டிப்பாக நிற்கும், சத்தியமாக நிற்கும். கடவுள் சத்தியமாக காவல் காக்கக்கூடிய தெய்வம் குல தெய்வம்.
சாயப்பாவே இந்த விஷயத்த சொல்லும்போது கண்டிப்பாக மனசு மலருவாருன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். ஏன்னா அவருக்கும் சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்லி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் இந்த குல தெய்வத்தையும் அவர் இது பண்ணுறாரு. சரி, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா அம்மனை வழிபடுங்க. குலதெய்வம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்கும், இல்லை நீரில் இருக்கும், இல்லை நெருப்பு பேஸ் பண்ணி இருக்கும். நிலம், நீர், நெருப்பு. இப்போ இதுக்கு என்ன தெய்வமோ அதுதான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வச்சு நம்ம ஈஸியாக இங்கே பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் இன்னொரு சாய்ராம் வந்து எங்களுடைய தாத்தாவுடைய சமாதியை தான் நாங்கள் குல தெய்வமாக நினச்சி வழிபடுறோம் அப்படின்னு. ஸோ முன்னோர்களை வழிபடுவது நல்லது தான். பட் வந்து குல தெய்வத்துக்கு உண்டான பவர் அவங்களுக்கு இருக்காது, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா தாத்தானா ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, ஆனால் குல தெய்வன்றது எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி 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 கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு தெய்வ இந்த ஸ்தானத்தில் இருக்கிறது தான் குல தெய்வம். ஓகேங்களா? ஸோ பெரியவர்களை வணங்குறது, சமாதியில் வணங்குறது ஓகே, அதை நான் தப்பு சொல்லவே இல்லை, தப்பு சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய ஆன்மா கூட சாந்தி அடைஞ்சிருக்கலாம். கடவுளோட புண்ணியத்தில், கடவுளோட பாதத்தில் அது வந்து புனிதப்படுத்தி மறு பிறவி எடுக்காமல் இருக்கலாம். பட் எடுத்திருந்தா அதனால் அதையும் கொஞ்சம் ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆனால் பொறுமையாக தேடுங்க, உடனே இல்லை. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் குலதெய்வம் வணங்கணும், குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா டமால் டுமில் ஆகிடும் அப்படிலாம் இல்லை. பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா பொறுமையும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா எதையுமே நாம் சாதிச்சிடலாம், எதுவுமே நம்ம சாதிச்சிடலாம். அதே போல் எனக்கு பன்னெண்டு மணிக்கு கொடுத்த பதிவு ஒரு அருமையான பதிவு, ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பதிவுங்க. அதை எத்தனை பேர் கேட்டீங்க அப்படின்றத நிச்சயமாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பன்னெண்டு மணியில் கொடுத்த பதிவு பல பேரோட வாழ்க்கையை மாற்ற போகுதுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணீங்க. நம்ம கொடுக்குற பதிவுகள், நான் திரும்பவும் சொல்கிறேனே, வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காக நான் பேசலை, அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ எதுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னா, எதுக்கு என்னை கடவுள் பேச வைக்கிறாரு, கடவுள் எனக்கு இதை ஒரு வேலையாக கொடுக்குறாரு. அப்போது நீ பேசுறத நான் உன்கிட்ட வந்து நின்று இறங்கி பேசுறது போல நீ மற்றவங்களுக்கு தெரியப்படுத்து, அது எல்லாருடைய மனசுலேயே கொண்டு போய் சேரு. அப்போதான் உங்கள் அன்பே சாய் குடும்பம் ஒரு ஈடு இணையில்லாத ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு பெரிய அளவில் வருவாங்க அப்படின்னு. வரக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வறட்சி, அழிவு, இது எல்லாமே இருக்கும் நிச்சயமா. ஒரு பொய்யான கமிட்மெண்ட்டுக்குள்ள நான் சொல்லலை. வறட்சி இருக்கும், மனிதனுடைய அழிவும் ஜாஸ்தி இருக்கும், இயற்கை பேரிடர்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். என்னங்க அடுத்த வருஷம் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா எப்படி சொல்றீங்களே? அப்படிலாம் யாரையும் ஏமாற்ற முடியாது, ஏமாற்ற முடியாது. அப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய இயற்கை அழிவுகள் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்குது பார்த்தீங்கல்ல? இந்தியா பாகிஸ்தான் எவ்வளவு விடிய விடிய வந்து போச்சா இல்லையா? நல்லா பயந்தாங்க. சென்னையில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட தீவிரவாதிகள் இப்போ உள்ளே வந்துட்டாங்க, கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு. இது வந்து ஒரு விதமான அச்சம் மனசுல எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய அச்சம் இருக்குது. எல்லா மனுஷங்க கிட்டையும் ஒரு பயம் இருக்குது. இன்னைக்கு இவர் நல்லா இருக்கிறாருன்னு நினைச்சா அடுத்த கொஞ்ச நாள் அவர் இருக்கிற இடம் தெரியாம போகுது. வாழ்ந்ததுக்கு உண்டான ஒரு அடையாளமே இல்லை. அதான் கடவுள் சொல்றாரு, கலியுகம் அதனுடைய எண்டு முடிய முடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொந்தளிக்கும். அப்ப நீ உன்னை காத்துக்கோ, உன்னை நீ காத்துக்கோ. உலகத்தின் பக்கமா தெரியாத மனதை உள் பக்கமா கொண்டு போய் சேரு. அப்பதான் உனக்கு இருக்கக்கூடிய சவால்களை நீ முறியடிக்க முடியும். கெட்டவெல்லாம் நல்லவனா மாறுவான், நல்லவெல்லாம் கீழே தள்ளப்படுவார்கள். அப்ப நீ நல்லவனா இருக்கணும், வல்லவனா இருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும். ஆனா எதுக்கும் தொடர்பு இல்லாதவனா நீ இருக்கணும். அப்படி இருந்தாதான் உன் வாழ்க்கை ஜம்முன்னு வாழும். இல்லைன்னா மக்களோட மக்களா நீயும் இல்லாம இடம் தேடி போயிடுவ. இதை பயப்படுத்துறதுக்காக நான் சொல்லவே இல்லை. நான் இன்னைக்கு ரெண்டு மூணு ஆர்டிகல்ஸை படித்தேன். வங்காவோ என்னமோ சம்திங் ஒருத்தர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தார். அவர் பன்னெண்டு வயசுல வந்து ஏதோ ஒரு புயலோ ஏதோ மழையோ வந்து கண்ணு பாதிப்படைஞ்சுது. அவர் சொல்றது எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன சொல்லியிருக்காரு? அழிவுகள் நிச்சயம், மனிதனுடைய அழிவும் நிச்சயம். மனுஷன் இயற்கையால் ரொம்ப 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 பாதிக்கப்படுவான், துன்பப்படுவான்.
பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் மிகுந்த பாதுகாப்போட எச்சரிக்கையோடு இருக்கணும். அரசியல் மாற்றங்கள் நிறைய வரும். அரசியலை விட்டுருங்க, அது நம்ம அது என்ன மாற்றங்கள் வந்தாலும் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறான், இருக்கிறவன் இருந்துட்டு தான் இருக்கிறான், இல்லாதவன் அவதிப்பட்டுட்டு தான் இருக்கான். அதை விட்டுருங்க, அரசியலை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்குதுன்னா, மோசமான விஷயங்கள் நடக்கும். அப்போ நீ உன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும்னா நீ பலசாலியாக இருக்கணும். எப்படி ஜிம்முக்கு போயிட்டு உடம்பெல்லாம் பலம் பொருந்திய மனுஷனாவா? இல்லை, மனபலத்தில் நீ தயாராக இருக்கணும். அந்த மனபலத்துக்குள்ள ஆன்மீக பலம் இருக்கணும். கடவுளுடைய தரிசனத்தை பெறக்கூடியவனா நீ இருக்கணும். அப்போ நீ என்ன செய்யணும்? ஒழுக்கத்தோடனும் நிதானத்தோடனும் பொறுமையோட இருக்கணும். நீ பொறுமையை மீறினா உன் வாழ்க்கையில நீ நினைச்சு பார்க்காத அழிவுகளும் உனக்கு வந்து சேரும். பொறுமையை மீறி தானே இங்க நிறைய விஷயம் நடக்குது. திடீர்னு ஒரு அருவாளை எடுக்கிறான், வெட்டுறான். பொறுமையோட இருந்திருந்தா அந்த அருவாளை எடுக்க வேண்டிய வேலையே இல்லை. வெட்டி ஜெயிலில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கிடக்குறான். செத்தவன் அடுத்த நிமிஷம் போயிட்டான், வெட்டினவன் இருபது முப்பது வருஷம் நிற்கிறான். யாருக்கு லாஸு? செத்தவனுக்கு லாஸ் இல்லை, செத்தவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு லாஸு. ரெண்டாவது, இவன் ஜெயிலில் இருக்கானே இவனுக்கும் லாஸு, இவனை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கும் லாஸ். அப்போ அது பொறுமையை கடைபிடிக்கணும். நீ பொறுமையை கடைபிடிச்சாதான் வாழ முடியும். ஆனால் பொறுமையே இல்லாமல் நீ வந்து எகிறியே, தப்பு தானே. மருமக தப்பு பண்ணா மாமியார் விட்டு கொடுக்கணும். இல்லை இல்லை நோ, நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? என் பையனை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்னா அந்த இடத்துல வீடு ரெண்டு படும். அப்போ ஏற்கனவே சில பேர் நினச்சிருப்பான்ல, இவன் எப்போ விடுவான், நாம் வந்து நாட்டாமத்தனம் பண்ணலாம், ஆட்டம் போடலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ விட்டு கொடுத்து வாழ்றது என்னங்க தப்பு? கெட்டு போயிடுவோமா என்ன? விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்களேன். என் பையனை எனக்குள்ளே வச்சுக்கணும் அம்மா நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த பையனோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணுன்ற எண்ணமும் அம்மாவுக்கு இருக்கணும்ல. அப்போ பையன் ஆசைப்படுற அம்மா அதை ஒரு படி மேலே போய் நின்று, இந்தாடா நீ இப்படி இருடா, சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு, நீ ஹாப்பியா எங்க இருந்தாலும் இரு, அதுதான் இந்த அம்மாவுக்கா வேணும்னா மருமகளே மகளா மாறுவா, இல்லைன்னா மருமக வில்லியா மாறுவா, மகன் வில்லாதி வில்லனா மாறுவான். ஸோ மகனுக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. பொண்டாட்டி பக்கம் போகிறதா, அம்மா பக்கம் போகிறதா? அம்மா பக்கம் போனால் பொண்டாட்டி கோச்சுப்பா, பொண்டாட்டி பக்கம் போனால் அம்மா கோச்சுப்பாங்க. அதனால அவன் சாமியார் வேலையா சாமியாராக இருந்துருவான். அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு சந்தோஷம் கிடைக்கலன்னா அவன் விரக்தியோட வெளிப்பாடாக இருப்பான். அப்போ குடும்பம் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.
நீங்கள் திங்க் பண்ணுறதுல தான் எல்லா விஷயமும் இருக்குது. நீங்கள் கெட்டதை நல்லதுன்னு சொல்கிறீங்க, நல்லதை கெட்டதுன்னு சொல்கிறீங்க. அதனால தான் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட கஷ்டம். யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான். ஸோ உறவுகள் அப்படிதான் இருப்பாங்க. அந்த உறவுகளுக்கு என்ன தேவை அதை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணுங்களேன். நீங்கள் தெய்வமாக மாறுவீங்க அவங்கக்கிட்ட. எல்லா விஷயத்தையும் நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும் நினைக்காதீங்க ஜி, அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். நம்ம என்றைக்குமே விட்டு கொடுத்து வாழ்வதில் முக்கியமான ஆளுன்றதை மறக்கவே கூடாது. அப்போதான் தெய்வம் தன்னை நமக்கு என்னென்னலாம் செய்யுமோ அது கூட இருந்து நம்மளை செய்யும். இல்லைன்னா யாருக்கும் நிம்மதி கிடையாது. ஸோ எல்லா விஷயமும் இங்கே வந்து பல பேர் என்ன இன்னைக்கு கூட ஒரு சாய்ராம் அழுதுகிட்டே சொன்னாங்க, எனக்கு இருக்கிறது ஒரே மகன் தான்ப்பா, அந்த மகனோட வருமானத்தை நம்பி தான்ப்பா நான் இருக்கிறேன். ஆனால் என்னோட மகன் என்னை விட்டுட்டு போயிட்டானா நான் என்னப்பா பண்ணுறது? உண்மையாக அந்த அம்மாவோட அழுக சத்தம் எனக்கு இப்போ வரைக்கும் கேட்குது. அதான் நான் சொன்னேன், யாரை நம்பி நீங்கள் இல்லை, யாரை நம்பி இல்லை, உங்கள் மகன் என்ன தேவைப்படுதோ முன்னாடியே நின்று செய்யுங்க. உங்கள் மகனுக்கு கடவுள் உங்களை பார்த்துப்பாரு, அந்த நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செய்யுங்கன்னு. சரி தம்பி, நான் இன்னும் ஒரு வாரத்தில் நல்ல முடிவு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. எஸ், அதுதான் அதுதான் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. உன் நல்ல மனசுக்கு நீ என்னைக்கு கீழே இறங்க மாட்ட. உன் நல்ல மனசுக்கு கோடி கோடியா கடவுள் கொடுப்பாரு, கோடி கோடியா கடவுள் கொடுப்பாரு. நான் சொல்றது துட்டு கிடையாது, நிம்மதி, சந்தோஷம், மனசுல மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம். நிறைய நடந்திருக்கு அன்பே சாய் குடும்பத்துல, எக்கச்சக்கமா நடந்திருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, பத்து இல்லை, நூறு நூறு. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை தான் இங்கே கடவுள் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் சிறப்பான மனிதர்களாக இருந்தால் தான் அந்த சிறப்பான ஆட்டத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா நம்மக்கிட்டே ஒரு ருத்ர தண்டவத்தை ஆடிடுவார். அவர் எங்கே ஆடணும்? நம்மளுடைய எதிர்த்து நிற்கிற கர்மா கிட்ட ஆடணும், நம்மக்கிட்ட ஆடிடக்கூடாது. ஆனால் நாம் கர்மாக்களை விட மோசமாக இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்டே அவர் ருத்ர தண்டவத்தை ஆடு ஆடுன்னு ஆடுவார். ஸோ அமைதி, பொறுமை, சந்தோஷம், நிம்மதி தேவையா? எல்லாத்தையும் தூக்கப்பட்டு வெளில வாங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நான் உறவுகளை பிரிச்சுட்டு வாங்கன்னு சொல்லலை. உறவுகள் என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்களோ அதை நீங்களா முன் வந்து செய்யுங்கன்னு சொல்கிறேன். அப்போது அந்த மனசு கடவுள் இருக்கிற மனசு, கடவுள் இருக்கிற மனசுல கடவுள் குறை வைப்பாரா சொல்லுங்க? கடவுள் அவருடைய வீட்டுக்கு குறை வைப்பாரா? நீங்க உங்க வீட்டுக்கு குறை வைப்பீங்களா?
நான் என் வீட்டுக்கு குறை வைப்பேனா? குறை வைக்க மாட்டோம். அப்போ கடவுள் அவரோட வீட்டுக்கு குறை வைக்க மாட்டார். அவரோட வீடுன்றது உங்கள் மனசு. உங்கள் மனசு எப்படிப்பட்டதாக இருக்குதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக வாழ தான் போறீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.